ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். என் அன்பு குழந்தையே, ஓம் சாய்ராம்னு என்னுடைய நாமத்தை சொல்லிக்கிட்டே என் நெற்றியை தொட்ட உனக்காகவே நீ ஆசைப்பட்ட அத்தனை விஷயங்களையும் உனக்கு வெற்றிகரமாக முடிச்சு தரப்போறேன். நெஞ்சம் உருகி நேர்மையோடு பிரார்த்தனை செய்யும் உன்னுடைய வலியையும் உன்னுடைய வேதனைகளும் நான் உணராமல் இல்லை. இதோ கர்ம வினையையும் கஷ்டங்களையும் காணாமல் போகச் செய்து உனக்கான நல்லது அனைத்தையும் நடத்தி கொடுக்க போறேன். உன் மனதை தாழ்த்தும், உனக்கு வருத்தத்தை கொடுக்கும் விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதை சரி செஞ்சு என் அருளின் மூலமாக உன் வாழ்க்கையை நிம்மதி நிறைஞ்ச அதிர்ஷ்ட வாழ்க்கையா மாற்ற போறேன். நான் உன் பக்கத்துல உன் கூட இருக்கும்போது இனிமே நீ எதுக்காகவும் வருத்தப்பட தேவையில்லை. அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில பல நன்மைகள் நடக்கும்படி செய்கிறேன். நீயே சற்றும் எதிர்பாராத நல்ல விஷயங்களை உனக்காக உன் வாழ்க்கையில நடத்தி கொடுக்கிறேன். தீர்வே இல்லாமல் இருந்த பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்த்து வச்சு உனக்கான திடீர் வழிகளை உண்டாக்கி, அதாவது நல்வழிகளையும் நல்ல மாற்றங்களையும் உண்டாக்கி, நீ மனசளவுல ஏங்கி ஆசைப்பட்டு கேட்ட அனைத்தையும் கூட உனக்கு சிறப்பாக செஞ்சு கொடுத்துறேன். என் அருளின் பேர் அதிசயம் உன் வாழ்க்கையில செயல்பட தொடங்கும். ஓம் சாய்ராம்னு நம்பிக்கையோட உன் மனசுல சொன்ன உனக்காகவே உன் வாழ்க்கை முழுவதும் நன்மையான நல்ல வாழ்க்கையாக மாற்ற போறேன். ஓம் சாய்ராம்னு இப்போதே பதிவிடு. நீ என் நாமத்தை எழுத எழுத அதன் மூலமாக உன் வாழ்க்கையில நன்மைகள் வந்து சேரும். இப்போது நீ கடந்து வந்த கடினமான நாட்களை எல்லாம் தாண்டி வெற்றிகரமான வாழ்க்கையை நீ வாழ்றதுக்கு இந்த சாயப்பா உனக்கு துணையாக இருப்பேன். உன் மனசை தளரச் செய்யும் விஷயங்களும் உன் மனதை உடைத்து உன்னை நோகடித்த விஷயங்களையும் சரி செஞ்சு உன்னை பலமான உறுதியுள்ள ஆளாக மாற்ற போறேன். எத்தனை முறை கீழே விழுந்தாலும் மறுபடியும் எந்திரிச்சு நிற்கிற தைரியம்தான் உனக்கான உண்மையான சக்தி. கண்ணீர் வந்தாலும் கலங்காதே. உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஒவ்வொரு கஷ்டமும் ஒவ்வொரு சுமையும் உனக்கான பயிற்சி மட்டும்தான். நீ அனுபவிக்கிற ஒவ்வொரு வேதனையையும் தாண்டி நான் நிச்சயமா உன் வாழ்க்கையில வளர்ச்சியை கொடுக்க தான் போறேன். கூடிய சீக்கிரம் நீ வாழ்க்கையில உயர்ந்து ஜெயிச்சு ஜொலிக்க போகிறாய் என் செல்லமே. உனக்கான அனைத்தையுமே சிறப்பாக செஞ்சு கொடுக்க இந்த சாயப்பா இருக்கேன்னு என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வை. இனிமே யாருமே உன்னை உடைக்க முடியாது. உன் வாழ்க்கையை உருவாக்கி உன்னை வெற்றி பெறச் செய்ய வேண்டியது என்னுடைய பொறுப்பு.
எப்போதும் யாரையும் நம்பாம உன்னை நீயே நம்பக்கூடிய, அதாவது பறவையைப் போல, பறவை எப்படி மரத்தின் உச்சியில உட்காரும்போது தன்னுடைய இறகை நம்பி தன்னுடைய சிறகை நம்பி இலைகள் கிளைந்து கிளைகள் ஒடிந்து விழுந்தாலும் தன்னுடைய ரெக்கை மூலமா பறந்து சமாளிச்சிட முடியுன்ற நம்பிக்கையோட மரத்தின் உச்சியில உட்கார்றத போல உன் வாழ்க்கையிலையும் நீ உன் மேல முழு நம்பிக்கையோட செயல்படு. உன்னுடைய நம்பிக்கைய மற்ற மனிதர்கள் மீதும் சொந்த பந்தங்கள் உறவுகள் மீதும் சூழ்நிலையின் மீதும் வச்சினா பயமும் அதிர்ச்சியும் ஏமாற்றமும் தான் கிடைக்கும். அதனாலதான் அடுத்தவங்களை நம்பாம உனக்குள் இருக்கிற சக்தியை நம்பு, உன் மனசை நம்புன்னு சொல்றேன். நான் உனக்குள்ள உன் கூடவே இருந்து என் அருளின் மூலமாக அனைத்தையும் சிறப்பாக நடத்தி கொடுக்கிறேன். நீ எப்போதும் தைரியமாக அறிவுள்ள அனுபவம் கொண்ட பிள்ளையாக வாழ்க்கையை ஜெயிக்க தயாராகு. கிளைகள் மாறலாம், உடையலாம், விலகலாம். ஆனா நீ பறக்கக்கூடிய பறவையாக, எல்லாத்தையும் தள்ளி விட்டுட்டு பறந்து ஜெயிக்கக்கூடிய பறவையாக இருக்க கத்துக்கோ. வெளியிலிருந்து மற்ற மனிதர்கள் மூலமாக உனக்கு கிடைக்கிற ஆதரவை நம்பி இருக்காதே. உனக்குள் இருந்தே தைரியத்தையும் சக்தியையும் கொடுத்துக்கிட்டு நம்பி தைரியமா எந்திரிச்சு நில்லு. ஏழேழு ஜென்மங்களிலும் இந்த சாயப்பா உனக்கு துணையாக இருப்பேன். பொருந்தாத துணையும் பொறுப்பில்லாத உறவுகளும் நம்பி ஏமாற்றிய மனிதர்களும் சாதாரணமாக இல்லை. எல்லாமே உன் கர்ம வினையின் அடிப்படையில் காரணத்தோட நடந்த விஷயங்கள் தான். இன்னும் இன்னும் உன் வலிகளையும் வேதனைகளையும் துன்பங்களையும் மன காயங்களையும் கசப்புகளையும் கூட போக்கி உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்கிறேன். இந்த பிரபஞ்சம் உன்னை உடைச்சிராம, உன் மனசை நோகடிச்சிராம எல்லாவற்றையும் உன் கூடவே இருந்து உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுக்க தான் வந்திருக்கேன் செல்லமே. என் நெற்றியை தொட்ட உனக்காகவே உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்களையும் துயரங்களையும் அழிச்சு இன்பங்களையும் மகிழ்ச்சியையும் அள்ளிக்கிட்டு வந்து கொடுக்க போறேன். இப்போது உன் வாழ்க்கையே ஒரு புது அத்தியாயமாக ஆரம்பிக்க போகுது. நீ நம்பிய உறவுகள் சில நிபந்தனைகளோடு தான் உன்னை நேசிப்பார்கள். நீ அப்படி பேசினா நான் உன்னை விட்டு விலகி போயிடுவேன், நீ இதை கேட்டினா நான் உன்கிட்ட சண்டை போட்டுருவேன்னு உறவுகள் உன்னிடம் பேசும்போதும் பழகும் போதும் நிபந்தனைகள் வைக்கலாம். நீ ஏதாவது அவங்களுக்கு செய்யணுன்ற எதிர்பார்ப்புகளை அவங்க வச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனா இந்த சாயப்பா எந்த நிபந்தனையும் இல்லாம உன்னை காப்பாத்தி உன் கூடவே நின்றுக்கிட்டு இருக்கேன். நீயே எனக்காக வழிபட தவறினாலும், என்னை வந்து நம்பாம என்னை வணங்காம என் மீது கோபப்பட்டாலும் கூட என் பிள்ளையாகிய உன்னை என் பிள்ளையாகவே ஏத்துக்கிட்டு என் அருளை உனக்கு கொடுத்துக்கிட்டே தான் இருப்பேன்.
எந்த சூழ்நிலையிலையும் நான் உன்னை விட்டுட்டு ஒருபோதும் விலகி போக மாட்டேன். என் அருளை அள்ளி கொடுத்து எல்லா வகையிலும் உன் வாழ்க்கையில நல்லது நடக்கும்படி செய்கிறேன். உன் மனசுல இருந்த குழப்பம் எல்லாமே என் அருளால இப்போ கரைய ஆரம்பிச்சிரும். பல நாட்களாக உன் மனசுல சுமையாக இருந்த விஷயங்களையும் எண்ணங்களையும் சந்தேகங்களையும் சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை கொடுக்க போறேன். உன் மனசுல அமைதியை விதைச்சு உன் வாழ்க்கையை வெளிச்சம் உடையதாக மாத்தி காட்டுறேன். நம்பிக்கையோட இருந்தீனா இனி எல்லாமே நல்லபடியாக உன் வாழ்க்கையில நடக்கும். அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில பல நல்ல மாற்றங்கள் மலரும்படி செய்ய போறேன். நீ செய்ய நினைக்கிற எல்லாத்தையும் நான் உனக்கு சுலபமா முடிச்சு கொடுக்குறேன். கண்டிப்பா நீ கண்ட கனவுகள் அனைத்தும் நிறைவேறும். நீ நினைச்ச காரியங்களையும் உனக்கு வெற்றிகரமாக நான் முடிச்சு தரப்போறேன். நீ எதிர்பார்க்கிற விஷயங்களில் எல்லாம் உனக்கு வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்புகளையும் இந்த சாயப்பா உருவாக்கி கொடுக்கிறேன் என் செல்வமே. ரொம்ப நாளா நீ எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு விஷயத்தை தான் இன்னைக்கு உனக்கு நல்லபடியா நடத்தி தரப்போறேன். நீ எதிர்பார்த்த பணமும் நீ எதிர்பார்த்த காரியங்கள் யாவும் உனக்கு மனநிறைவு உண்டாகும் விதத்தில், மகிழ்ச்சி கிடைக்கும் விதத்தில் நடக்கப் போகுது. வாழ்க்கை முழுவதையும் நீ ஆனந்தத்தோடு சந்தோஷத்தோடு உற்சாகமாய் வாழும்படி இந்த சாயப்பா இப்போதே உன்னை ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாள் உன் வாழ்க்கையில மிக சிறப்பான நாளாக இருக்க போகுது. நீ கேட்ட அனைத்தையும் உன் கைகளில் கொடுக்க நான் தயாராயிட்டேன். என்னை அன்போட நினைச்சு அரவணைச்சு உன் செயல்களை நீ செய்ய தொடங்கும் போது ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம்னு என் நாமத்தை சொல்லும் போது கண்டிப்பா உன் பண கஷ்டமும் மன வேதனையும் உன் வீட்டில் இருக்க பிரச்சனைகளும் கூட தீர்ந்து போகும். உனக்கான பாதையை நிச்சயமா நான் திறந்து வைக்கிறேன். என்னுடைய ஆசீர்வாதங்கள் மூலமாக உன் வாழ்க்கையை அழகாக்கி உன்னை மகிழ வைப்பேன். நீயும் எல்லா கவலைகளையும் மறந்து அமைதியாக நிம்மதியாக இருக்க பழகு. எல்லாத்தையும் சரி செய்ய இந்த சாயப்பா நானே உனக்காக களமிறங்கிய பிறகு இனிமே நீ எதுக்கும் கவலைப்பட அவசியமில்லை. உன் தேவைகள் அனைத்தையும் நிச்சயமாக நான் பூர்த்தி செஞ்சு கொடுக்கிறேன். இனி நடக்க போற ஒவ்வொரு நிகழ்வுகளும் உனக்கு ஏற்றதாக நல்லபடியாக நடக்கும்படி செய்கிறேன். இந்த நாள் எப்படி இருந்தாலும் சரி, நாளைய நாள் நிச்சயம் உனக்கான நல்ல நாளாக மாறும்படி இன்றே அதற்கான எல்லா வேலைகளையும் செஞ்சு முடிக்க போறேன். உனக்காக ஒரு நல்ல நேரத்தை தொடங்கி வைக்கிறேன். அந்த நல்ல நேரத்தில் நீ நினைச்ச எல்லா காரியங்களும் நல்லபடியாக நடப்பதற்கு உரிய வேலைகளை நான் சிறப்பாக செஞ்சு கொடுத்துட்றேன். இந்த சாய்பாபாவின் அருளின் மூலமாக உன் வாழ்க்கையில அடுத்தடுத்து பல நல்ல மாற்றங்கள் வர ஆரம்பிக்கும் என் செல்வமே.
உறவுகள், சொந்தம் பந்தம், கூட பிறந்தவங்கன்னு மற்றவங்களுக்காகவே வாழ்ந்து எல்லாத்தையும் தியாகம் செஞ்சுக்கிட்டு இருந்த நீ ஒரு கட்டத்துக்கு மேலே வாழ்க்கை மீது சலிப்பு வந்து, என்னடா இவங்களுக்கு நம்ம தான் செஞ்சுக்கிட்டே இருக்கோமே தவிர யாருமே நமக்காக யோசிக்கவோ செய்யவோ நினைக்கவே மாட்றாங்கன்ற ஒரு எண்ணத்தை உருவாக்கி கொண்டாயல்லவா? கவலைப்படாத, மற்றவங்க உனக்கு செய்யலைனாலும் இந்த சாயப்பா உனக்கு எல்லாமுமாக இருந்து எல்லா விஷயங்களையும் சிறப்பாக செஞ்சு கொடுத்து உன் வாழ்க்கையை சந்தோஷ வாழ்க்கையாக மாற்றி தரேன்.